நமது பாரத நாட்டின் தற்போதைய கடன் சுமை, கடன் தொகை அமௌண்ட் எவ்வளோ தெரியுங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் மன்மோகன் சிங் ஐயா காங்கிரஸ் சார்பாக அவருடைய ஆட்சியை வந்து முடிக்கிறாரு. அப்போ நம்ம பாரத நாட்டுடைய கடன் சுமை வந்து ஐம்பத்தாறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடியாக இருக்குது. அதுக்கப்புறமா கடந்த பத்து வருடமாக bjp சார்பாக நம்மளுடைய நரேந்திர மோடி ஐயா தான் நம்ம பாரதத்தை ஆண்டுட்டு வர்றாரு. அவர் வல்லரசு ஆக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடன் சுமையை குறைச்சிருக்கிறாரான்னு கிடையாது, அதை மூணு மடங்கு அதிகரித்து விட்டுட்டார். இப்போ நம்ம நாட்டுடைய கடன் சுமை எவ்வளவுன்னா நூற்றி எழுபத்தி மூணு லட்சம் கோடி. எங்கே போயிடுச்சு பார்த்துட்டிங்களா? இப்படி வளரும் நாடு, வளர்ந்து வரும் நாடு, வல்லரசு நாடுங்கிறது கடனை வாங்கி தான் வரணுமா என்ன? சரி, any coming to the point. சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கடன் சுமை தான், அதில் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு பங்காக இருக்கும்ல. அப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதனுடைய தனி கடன் பங்கு எவ்வளவு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நம்மளுடைய ராஜாஜி ஐயா முதல்வராகி ஒரு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் பட்ஜெட்டை போட்டு நிதி திட்டங்கள்லாம் அதுக்குள்ளேயே செய்கிறாரு, கடனே வாங்காமல். சூப்பர் ராஜாஜி ஐயா. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கர்மவேல் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா ஒரு நூறு கோடி ரூபாயில் பட்ஜெட்டை போட்டு அதுக்குள்ளேயே நிதி திட்டங்களெல்லாம் சரி பண்ணுறாரு அண்ட் கடனே வாங்காமல். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு dmk சார்பாக அறிஞர் அண்ணா அண்ட் கலைஞர் கருணாநிதி ஐயா எல்லாருமே வந்து முதல்வராகி நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு வந்து பட்ஜெட்டை போட்டு அதுக்குள்ளேயே நிதி திட்டங்களெல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்போ யார் தான் ஏன் நம்ம தமிழ்நாட்டை வந்து மொத மொத கடனாளி ஆக்குனதுன்னு பார்த்தா இந்த பொன்மன செம்மல், தாராள பிரபு, தர்ம பிரபு, வாரி வழங்கும் வள்ளல் அப்படி இப்படின்னு வச்சிருக்கிறோம்ல நம்மளுடைய எம்ஜிஆர் ஐயா, அவர் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காக மொத மொத நிதி திட்டங்கள்லாம் பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணாமல் ரெண்டாயிரத்தி நூறு கோடி வரைக்கும் கடனை வாங்குறாரு. நம்ம இந்த கான்ட்ரவர்சி சின்ன நிறைய மேட்டர்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் பாட்டுக்கு எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கினார். இந்த இந்த இடம் உனக்கு, இந்த அந்த நூறு ஏக்கர் நிலம் உனக்கு, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருந்தவங்களாம் வந்து கடைசியாக கல்வி தந்தை ஆனா, அப்புறமா இந்த அம்பிகா ராதாவுக்கெல்லாம் ஏஆர்எஸ் கார்டனு தெருவெல்லாம் வந்து அசால்ட்டாக எழுதி வச்சுட்டு போனார். அப்படி இப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருக்குது. அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது. பட் நம்ம தமிழ்நாட்டை மொத மொத கடனாளியை ஆக்குனது நம்மளுடைய எம்ஜிஆர் ஐயா தான். அவர் தான் முதல் முறையாக எண்பத்தஞ்சு எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு அந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி நூறு கோடி வரைக்கும் கடனை வாங்குறாரு. அதாவது வந்து பட்ஜெட் ஒன்று போட்டிருக்கிறாரு, நிதி திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கிறாரு, அதை மீறி ரெண்டாயிரத்தி நூறு கோடி கடனை வந்து வாங்குறாரு. சரி, அதோட நம்மளுடைய கடன் முடிஞ்சு போச்சா? அதுதான் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய dmk ஏடிஎம்கே மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா, கலைஞர் ஐயா அப்படி இப்படின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் ரெண்டாயிரம் வருஷம் போல நம்மளுடைய கடன் சுமை பத்தொம்போதாயிரம் கோடியா வந்து நிற்குது. சரி, ரெண்டாயிரத்துல தானே பத்தொம்போதாயிரம் கோடி அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்றில் dmk ஆட்சி முடியிறப்ப இருபத்தொம்போதாயிரம் கோடியாக போய் முடியுது. அது எப்படிப்பா ஒரு வருஷத்துல பத்தாயிரம் கோடி கடன் வாங்கினீங்க அப்படிங்கிறது அவங்க கட்சிக்கு வெளிச்சம். சரி, ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஏடிஎம்கே ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க நலத்திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு திட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவச சைக்கிள் வழங்கப்படுங்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி முடியறதுக்குள்ளே இலவச சைக்கிள் கொடுத்தோன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுடைய கடன் சுமையை வந்து ஐம்பதாயிரம் கோடியாக ஏற்றி விட்டுட்டு போகிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நம்ம dmk ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி dmk அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் ஓகே, அவங்க வந்து உங்களுக்கு சைக்கிள் தானே கொடுத்தாங்க, நாங்கள் எல்லா வீட்டுக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டி வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சிக்குள்ளே அவங்க நம்மளுடைய கடனை ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடியாக ஏற்றி விட்டுட்டு போகிறாங்க. உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கே ஆட்சியை பிடிக்கிறாங்க. நீங்கள் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தானே கொடுத்தீங்க, நாங்கள் எல்லா வீட்டுக்கும் வந்து மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி எல்லாம் தரோம், ப்ளஸ் ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு வந்து நாங்கள் லேப்டாப் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு புது சலுகையை அறிவித்து அவங்களுடைய ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி பதினாறு முடியறதுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டுடைய கடன் சுமையை ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடியாக ஏற்றி விடுறாங்க. தென் அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்களே தான் ஆட்சிக்கு வராங்க. பட் அப்போ அவங்க சொன்ன அந்த தேர்தல் அறிக்கையில் நலத்திட்டங்கள் வந்து என்னென்னா, ஆல்ரெடி சைக்கிள் கொடுத்தாச்சு, அவங்க வந்து டிவி கொடுத்துட்டாங்க, வண்ண தொலைக்காட்சி பெட்டி, நாம மின்விசிறி, கிரைண்டரு, லேப்டாப் எல்லாம் கொடுத்து வேறு என்ன தான் பாக்கி இருக்குது? சரி, பெண்கள் எல்லாருக்கும் ஸ்கூட்டி அண்ட் எல்லா வீட்டுக்கும் வந்து நூறு யூனிட் மின்சாரம். யார் வீட்டு மின்சாரத்தை யாருக்குடா கொடுக்குது? இஷ்டத்துக்கு அள்ளி தெளிச்சிருக்கிறானுங்க. ஸோ இந்த ஸ்கூட்டி அண்ட் நூறு யூனிட் மின்சாரம் அதை எல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி முடிகிறதுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டுடைய கடன் சுமை வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடியாக வந்து நிற்கிது. சரி, இவங்க இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. நம்ம இப்போ புதுசாக ஆட்சிக்கு வர போகிறோம்ல dmk, அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மகளிர் அனைவருக்கும், அதாவது வந்து அந்த குடும்ப தலைவிகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் போடுறோம், ப்ளஸ் இலவச பெண்கள் பேருந்துன்னு அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இலவசமாக எல்லாம் ட்ராவல் பண்ணுங்கடான்னு. ஸோ இதனால் இப்போ நம்ம நாடு தமிழ்நாட்டுடைய கடன் சுமை அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில் வந்து நிற்குது. அண்ட் இது இப்போ இருக்கிற நிதியாண்டு, அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிதியாண்டு முடிவில் நம்ம எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தில் போய் நிற்போமா? Because இப்போ இந்த குடும்ப தலைவிகள் இருக்காங்கல்ல, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர், இவங்களுக்கு மாதம் மாதம் இந்த ஆயிரம் ரூபா போடுறப்ப அது வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடியாக வந்து முடியுது ஒரு வருடத்துக்கு. வருஷத்துக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடி இந்த ம குடும்ப தலைவர்களுக்கு மட்டுமே கடன் வாங்கி கடன் வாங்கி இவர் பணத்தை போட்டுட்டு இருக்கிறாங்களாம். இப்படி கடன் வாங்கினதுக்கு நம்ம வட்டி மட்டும் எவ்வளோ கட்டணும் தெரியுங்களா? எழுபதாயிரம் கோடி. சரி, இப்படி கடனை பற்றியே பேசிகிட்டு இருக்கியப்பா, நம்மளுடைய இந்த வருமான வரி வருவாய் இதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் இருக்குது. இந்த வரி வருவாய்னு ஒன்று வருதுங்கள்ல, அந்த டேக்ஸ் மூலமாக வர வருவாய் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் கோடி தான். பட் நம்மளுடைய செலவு எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய இந்த கடன் சுமைகள் மட்டுமே எவ்வளோ இருக்குது? அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, அப்படியே மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது. அண்ட் அடுத்த நிதியாண்டு முடிவில் வந்து நமக்கு வரி வருவாய் வந்து எப்படியும் ரெண்டரை லட்சம் கோடி வந்து வருங்கிறாங்க. பட் அந்த நேரத்தில் நம்மளுடைய கடன் சுமை வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடியாக போய் நிற்கும். அது நாலு மடங்காக போய் நிற்கிது. சரி, anyhow coming to the point, இந்த கடனெல்லாம் நம்ம வந்து இப்போ ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்களே, ஒரு அப்பா வந்து கடனை வாங்கிட்டு போனால் பையன் தான் அந்த கடனை அடைக்கணும்னு. அதேமாதிரி ஒரு ஆட்சி காலத்தில் வந்த கடனை மற்ற ஆட்சி அடுத்த ஆட்சி வரவங்க அந்த கடனை வந்து தீர்க்கணும். பட் அப்படியா பண்ணுறோம், கடனை அதிகரித்து வச்சுட்டு தான் போகிறோம். ஸோ இதனால் இது எல்லாமே எல்லா குடும்பங்களுக்கு நம்ம மேலே தான் இந்த கடன் வந்து சேருது. எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு வந்து நம்ம தமிழ்நாட்டில் கணக்கிடுறப்ப அது வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்களாம்.
ஸோ அப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து நாலு பேருன்னு போட்டால் அது நம்ம பாப்புலேஷன் வந்து அந்த எட்டு கோடி பேர் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ ஒவ்வொரு குடும்பமும் மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா கடனை அடைச்சோம்னா நாம் டெப்ட் ஃப்ரீ ஸ்டேட், அதாவது கடன் இல்லாத மாநிலமாக மாறுவோம். அப்படி மாறினோம்னா நம்ம இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு முன் முன்மாதிரியான மாநிலமாக மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கடனை நிறுத்தி நம்ம எல்லாமே டெப்ட் ஃப்ரீ கண்ட்ரியாக, கடன் இல்லாத நாடாக வந்து இந்த உலகத்துக்கு வந்து வர முடியும். So the basic thing is, இப்போ ஒவ்வொரு எலெக்ஷனும் வரப்ப அவங்களுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்குறப்ப அதில் நலத்திட்டங்கள்லாம் என்ன இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இலவசமாக நான் இதை தரேன் அதை தரேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, அதுக்கு அகைன்ஸ்டாக போங்க. அண்ட் அதை வந்து அப்படியே வந்து அவாய்ட் பண்ணுங்க. Because அவங்க கடனை வாங்கி நம்ம மேலே நம்ம பணத்தை எடுத்து தான் நமக்கு இலவசமாக தராங்க. அவங்க பாக்கெட்லேருந்து அவங்க சொந்தமாலாம் யாரும் எதுவும் தரலை. ஸோ நம்ம பணத்தை எடுத்து நம்மளை கடனாளியாக ஆக்கி நமக்கு வந்து கடன் இது இலவசத்தை தந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இலவசத்தை அவாய்ட் பண்ணுங்க. இந்த அது என்ன கத்தி படமா இலவசத்தை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. அதை ஏன் தூக்கி போடுங்க எதுக்கு போடுங்கன்னுலாம் அவங்க சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கோங்க, இலவசத்தினால நமக்கு வந்து கடன் தான் அதிகமாக வருது. சரி, ஓகே, இப்படி கடன் கடன்றே அப்போ இந்த உலகத்திலே இந்தியா மட்டும்தான் கடன் வாங்கிட்டு இருக்கா அப்படின்னா கிடையாது. நம்பர் ஒன் இடத்துலலாம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருக்கிறான். அவன் நம்மளாவது வந்து ஒரு அறுநூத்தம்பது பில்லியன் யூஎஸ்டி தான் வந்து கடனில் இருக்கான். அவன் தேர்ட்டி சிக்ஸ் ட்ரில்லியன் யூஎஸ்டி, அதாவது நம்மளை விட எழுபது மடங்கு அதிகமாக கடனை வாங்கி வச்சிருக்கிறான். பட் இருந்தும் வந்து அவன் பணக்கார நாடு அப்படிங்கிறது எதனால் சொல்கிறாங்கன்னா, அவன் பர்சன்டேஜ் பே டிபெண்ட் ஆன் வந்து பேஸ்ட் ஆன் ஜிடிபி, அதாவது வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லுவோம்ல, இந்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ், எஜுகேஷன் என்ன, நம்ம பொருளாதாரம் என்ன, வேலைவாய்ப்பு என்ன, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அதை வந்து க கணிப்பாங்க. அந்த ஜிடிபிக்கு பர்சன்டேஜில் பார்க்கும்போது அவன் கம்மியாக இருக்கிறான். ப்ளஸ் அவனுடைய வெல்த்தி கண்ட்ரி, அந்த வெல்த்து கூட வந்து பர்சன்டேஜ் பார்க்கும்போது கம்மியாக இருக்கிறான். அந்த இடத்துல நம்ம ரொம்ப பொருளாதாரம் தங்கி நம்மளுடைய கடன் சுமை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுது. ஸோ கடன் சிம்பிளுங்க. நம்மளோட இதில் சொல்லுவாங்களே, கடன் அன்பை முறிக்கும் அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்குறது தவறு. கடன் வாங்காமல் நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ள பொறுப்பு.